அரசியல் கட்சிகளுக்குள் உட்கட்சி மோதல். அரசியல் கட்சிகளுக்குள் நடக்கும் ஒழுக்கக்கேடான நடத்தைகளுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு பொறுப்பேற்காது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெளிவுபடுத்தியுள்ளார். கட்சியின் செயலாளர் ஒருவரிடமிருந்து தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பான நியமனத்தை பெற்றுக்கொண்டதன் பின்னர் சட்ட ரீதியாக வர்த்தமானியில் அவரது பெயரை வெளியிடுவதே ஆணைக்குழுவின் கடமையாகும் என குறிப்பிட்டார். தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுக்கொள்வதற்காக ரவி கருணநாயக்க கையாண்டதாக கூறப்படும் சர்ச்சை தொடர்பில் கொழும்பு ஊடகம் ஒன்று நடத்திய விசாரணைக்கு பதிலளித்த ஆணையாளர் நாயகம் வர்த்தமானியில் திருத்தம் செய்வதற்கான எந்தவொரு முடிவையும் நீதிமன்ற உத்தரவின் மூலம் மட்டுமே எடுக்க முடியும் என விளக்கம் அளித்தார். எதிர்க்கட்சி தலைவராக ரணில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு பிரவேசித்து எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்க உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பல உறுப்பினர்கள் ஆதரவளித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள ஒரு குழு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்க்கட்சி தலைமையின் கீழ் செயற்பட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி. அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் சமூகம் ஒரு சரியான முடிவை எடுத்திருக்கிறது என்றே நான் நம்புகிறேன் என இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென் ஹோங் தெரிவித்துள்ளார். அந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்றிருப்பதானது தமிழ் மக்கள் பரந்த சிந்தனையோடு விடயங்களை இப்போது நோக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றே தோன்றுகிறது என குறிப்பிட்டார். சிஐடியில் முன்னிலையான பிள்ளையான். பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒரு தாக்குதல் தொடர்பில் சேனல் நான்கு தொலைக்காட்சி தயாரித்த விசேட செவ்வியொன்றில் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கினார். அதில் சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் தற்போது அங்கு முன்னிலையாகியுள்ளார். பிரிட்டனில் பதினைந்து வயதான இலங்கை மாணவன் வெளியிட்ட நாவல். ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள இலங்கையை சேர்ந்த பிரித்தானிய பாடசாலை மாணவரான மக்சிம் பத்திரன தனது பதினைந்தாவது வயதில் தனது முதல் நாவலை வெளியிட்டுள்ளார். லண்டனில் பிறந்த மக்சிம் சிறு வயதிலே எழுதும் ஆர்வத்தை கொண்டிருந்தார். கோவிட் நைன்டீன் லாக்டவுன்கள் குழந்தைகளை அவர்களது வீட்டுக்குள் அடைத்து வைத்த போது மக்சிம் தனது படைப்பாற்றலை ஒரு நாவலாக எழுதினார். ஹாரி பாட்டர் மற்றும் லார்ட் ஆஃப் ரிங்ஸ் தொடர்பான ஹாரி பாட்டர் மற்றும் லார்ட் ஆஃப் திங் ரிங்ஸ் தொடர்கள் மீதான காதலால் ஈர்க்கப்பட்ட அவர் அவர்கள் பயப்பட வேண்டிய ஒன்று என்ற நாவலை எழுதினார். அந்த ஆரம்ப பள்ளியில் முடித்தார்.
மக்சிம் இப்போது மேல்நிலைப் பள்ளி மாணவராக உள்ளார். மேலும் அவரது இலக்கிய பயணத்தை தொடர அவரது ஆசிரியர்கள் அவரை ஊக்கப்படுத்தியுள்ளனர். தற்போது தொடரின் இரண்டாம் பாகத்திற்கான வேலைகளை அவர் ஏற்கனவே தொடங்கியுள்ளார். அமேசான் மற்றும் உலகெங்கிலும் உள்ள புத்தக கடைகளில் அவர்கள் பயப்பட வேண்டிய ஒன்று கிடைக்கிறது.